சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது செயல்பட்டு வருகிறார். ஆனால் இவரது பதவி முழுமையாக பறிபோகும். எடப்பாடி பழனிசாமி அனைவரையும் அனுசரித்து செயல்படவில்லை என்றால் நிச்சயம் அவரது பதவிக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் தொண்டர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்களிடமே தெரிவித்து விட்டார்கள். மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்களிடமும் மாஜி அமைச்சர்களிடமும் தெரிவித்து விட்டார்கள். இப்பொழுது அதிமுகவின் கள நிலவரம் என்ன என்பதை நாம் விசாரித்த பொழுது அதிமுக சரியான பாதையில் செல்லவில்லை. இதுவரைக்கும் செயற்குழு கூட்டமோ அல்லது மாநாடோ தொண்டர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியோ பெரிதளவில் நடக்கவில்லை. அதிமுக கடந்த எட்டு தேர்தல்களில் தோல்வியும் இடைத்தேர்தல்களை புறக்கணித்தும் செயல்பட்டு வருவதால் அதிமுகவின் தொண்டர்கள் தலைமையின் மீது கோபத்தில் உச்சத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுதும் அதிமுகவின் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழிவகுத்து வருகிறார். அவரது ஈகோவின் காரணமாக அதிமுகவை தோல்விக்கு அடித்தளம் அமைக்கும். அவர் விட்டு கொடுத்து போக வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. அதிமுகவிற்கு என்ன தேவையோ அதை செயல்படுத்த வேண்டும். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும். அப்படி அவர் செய்யவில்லை என்றால் அதிமுகவின் தோல்விக்கு மட்டுமல்ல, எதிர்க்கட்சி அந்தஸ்திற்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மக்கள் திமுகவை முழுமையாக புறக்கணித்து விட்டார்கள். இந்த வேளையில் அதிமுகவின் களப்பணிகள் தீவிரமடைந்தால் மக்களிடம் அதிமுகவின் கடந்த ஆட்சியின் பொழுது மக்களுக்கு கொண்டு வந்த திட்டங்களையும் வெற்றி திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து கூறுவதற்கான தொண்டர்களது முயற்சிகள் இப்பொழுது மிக குறைவாகத்தான் இருக்கிறது. மூன்று அணியாகவும் நான்கு அணியாகவும் பிரிந்து செயல்படுவதின் காரணமாக தொண்டர்கள் ஒரு ஏரியாவிற்குள் சென்று மறு ஏரியாவிற்குள் செல்ல முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டுள்ளதால் முழுமையான கட்சி பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. இது அதிமுகவின் வெற்றிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையாக அதிமுகவின் வளர்ச்சிக்கு செயல்படவில்லை என்றால் அவரை அதிமுகவிலிருந்து நீக்கவும் தொண்டர்கள் முடிவெடுப்பார்கள் என்ற தகவல்.